ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் ராஜ் வந்து எவிக்ட் ஆயிருக்காருல்ல, அதில் ஒரு திடுக்கிடும் தகவல்கள் வந்து வந்திருக்கு. ஸோ அதனுடைய உண்மைத்தன்மை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சாண்ட்ரா தான் சீக்ரெட் டாஸ்கில் ஜெயிச்சிட்டாங்களப்பா, இன்னமும் என்னப்பா அவங்கள போட்டு எல்லாம் வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்க பண்ணது வந்து சீக்ரெட் டாஸ்க் தானே அப்படின்ற மாதிரி வேல்யூ பண்ணுற நிறையா பேருக்கு நம்ம வந்து சம் சைடில் ஒரு சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்னும் சனிக்கிழமையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில் வரல. மேபி நமக்கு மூணாவது ப்ரோமோ பார்த்தா தான் ஓரளவுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால் அது வந்த பிறகு நம்ம வந்து பேசிக்கலாம். இப்போ நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிரவீன் ராஜோடைய எவிக்ஷன் வந்து ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்காக இருக்குது. இன்றைக்கி ரெண்டு எவிக்ஷன், அதாவது இன்றைக்கி ஒரு எவிக்ஷன், நாளைக்கு ஒரு எவிக்ஷன். இன்றைக்கி நடந்தது துஷாரோட எவிக்ஷனு. துஷாரோட எவிக்ஷன் நடந்தப்ப அரோரா வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் சீனை போட்டிருக்காங்க. அதாவது என்னையும் நீங்கள் வெளியே எடுத்துருங்க, நானும் வெளியே வரப்போகிறேன், வேண்டாம், இந்த கேம் எனக்கு பிடிக்கல, எப்படி ஆடுறதுன்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் சீனை போட்டிருக்காங்க. உடனே எல்லாம் உட்கார வச்சு, நீ அடுத்த வாரம் நாமினேஷன் நாங்கள் பண்ணுறோம், அடுத்த வாரம் நீ வெளியே போயிரு, இந்த வாரம் உனக்கு ஓட்டு இருக்குது, அதனால் அதாவது ஓட்டில் நீ உள்ளே வரல நாமினேஷன்ஸ்குள்ளே, அதனால் நீ வந்து தப்பிச்சிட்ட, அடுத்த வாரம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து குத்துறோம் அப்படின்ற மாதிரி அரோராவுக்கு ப்ராமிஸ் பண்ணிட்டாங்களாம் உள்ள இருக்க கண்டஸ்டன்ட். ஏன்னா அந்த அம்மாவுக்கு இப்பயே போகணும், நாங்கள் துஷார் கூட வெளியே போகணும் அப்படின்ட்டு. இல்லை இல்லை அது போக முடியாது, இதில் வந்து நீங்கள் எடுத்தால் தான் உண்டு, இல்லை நீ துஷாரை கடிச்சு வெயில அற அந்த மாதிரி ஏதாவது பண்ணாதான் நீ போக முடியும் அப்படின்ற மாதிரி மூஞ்சி முகரையும் பார் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ அங்கே போய் ஓவரா சீனை போட்டிருக்கா. அதில் ஒரு அரை மணி நேரம் வந்து லேட் ஆயிருக்கு. துஷார் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவன் எதுக்கு வந்தான் எதுக்கு போனானே தெரில. வர்றப்ப சும்மா ஆள் பாலாஜி முருகதாஸ் மாதிரி இருக்கான், பரவாயில்ல கொஞ்சம் ஒல்லியாக இருந்தாலும் பேசுவான், ஹைட்டு நெட்டக்குக்கு மாதிரி இருக்கான் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணா வந்து அரோரா கூட உட்காந்தாவன் கடைசி வரைக்கும் நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன் பேசினே இருந்தாங்க. ரெண்டு பேர் பேசுறது தான் கடைசி, ரெண்டு பேர் பேசுறது இவ்வளோதான் கடைசி, இதுக்கு மேலே நம்ம பேசக்கூடாது, இதுக்கு மேலே நம்ம ஏன்னா கேம் ஆடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லி இந்த ரெண்டு மூதேவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் மானே தேனே பொன்மானேன்னு போட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நீங்கள் வெளியே போங்கன்னா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அமுச்சு விட்டார், போங்கப்பா போங்க போங்க வேலையை பாருங்க அப்படின்ட்டு. ஸோ இவங்க ஒரு பக்கம் வந்து போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க முழி பிதுங்க. இன்னொரு பக்கம் பிரவீன் ராஜ் அவர் வந்து ஒரு முக்கால் மணி நேரம் லேட் பண்ணிட்டாப்ல. 8 மணிக்கு ஷோ முடிஞ்சிருக்கு, அதாவது எவிக் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட 9:15 தான் ஸ்டேஜ் வந்திருக்காப்புல. பார்த்துக்கோங்க, அவ்வளோ நேரம் வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டு அங்கேருந்து ரூம்குள்ளே வந்துக்கிட்டு ஒரே பிரச்சனை, நான் பாட்ஸ் போட்டு அதெல்லாம் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கீங்க, ஒழுங்காக கால்குலேட் பண்ணுங்க, நான் தான் வின் பண்ணியிருக்கேன், அடுத்த வாரம் கேப்டன் ஆகணும், வெளியே வந்துட்டியா நீ, அடுத்த வாரம் கேப்டன் ஆகணும், அதுக்கடுத்த வாரம் டாஸ்க் ஆடணும் அப்படி இப்படின்னு சொல்லி பாவம் ரொம்ப வந்து கதறிருக்காப்புல. அப்புறம் புரிய வச்சிருக்காங்க உட்காந்து, இது வந்து பாட்ஸ் ஓட்டுலாம் இல்லைப்பா, இது வந்து உண்மையான ஓட்டு தான், இது வந்து உனக்கு ஓட்டு இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் என்ன ஒரு அதிர்ச்சி தகவல் வெளியே வருதுன்னா, அவர் இன்னும் வீட்டுக்கு அனுப்பப்படவில்லை அப்படிங்கிறது தான் தகவல். என்ன சொல்றீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, முதல் முறையாக ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ்ல சீக்ரெட் ரூம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்களா அப்படின்ற ஒரு தகவல் வந்து வருது. அதாவது ஏற்கனவே ஒரு நல்ல ஒரு போட்டியாளர் அப்படிங்கிறப்ப வெளியே எடுத்துட்டு, அவரை வெளியே எடுத்துட்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும்.
அப்போ இதை பார்ப்பார், பார்த்துட்டு ஓ இவங்க அப்படி ஆடுறாங்களா, ஒரு ஹெட்செட் கொடுத்துருவாங்க, நம்ம பார்க்குற மாதிரி பார்க்காங்க எல்லாருமே. எடிட்டிங் பார்க்கலாம், லைவ்ல இருக்கிறது பார்க்கலாம். ஸோ இவர் சீக்கிரம் ரூமில் உட்காந்து பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வந்து வச்சிருக்காங்களா அப்படிங்கிறது. ஆனால் அதுக்கு ஒரு கேமரா செட் பண்ணணும், அதுக்கு ஒரு ரூம் வடிவமைக்கணும். இப்போ தலை ரூம் இருக்கிற மாதிரி அது ஒரு ரூம் வந்து செட்டப் பண்ணிட்டாங்கிறது ஆரம்பத்திலே ஒரு செய்தி வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? அது ஏன் பிரவீன் ராஜாவுக்கு இருக்கக்கூடாது? நல்லா கேம் ஆடுறான் அந்த பையன். இன்னும் 2 வாரம் அதை பார்க்க விட்டுட்டு சீக்கிரம் ரூம் என்ன ஒரு வாரம் இருப்பாங்க மிஞ்சி போனால். அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 விஷயம் எடுத்திருக்காங்கல்ல, இப்போ அடுத்த வாரம் ஒன்றை தூக்கிட்டு ஒன்றை உள்ளே வருவாங்க, அவ்வளோதான். அப்போ நார்மலாக ஒரே விஷயம் நடந்த மாதிரி தான் கணக்கு. மக்கள் வந்து இவன் போன பிறகு இவனை பற்றி புறம் பேசுறது, இல்லை இவனை பற்றி பைத்தியம் மென்டல் ஏதாவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அதெல்லாம் வந்து காட்டாயிரும் கேமராவில். இவர் பார்த்துருவார். பார்த்துட்டு வெளியே இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு கேம் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மேபி பிரவீன் ராஜ் சீக்கிரம் ரூம் எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது மொத மொத ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து இருந்துச்சு, ஒரு ரூமராக வந்து பயங்கரமாக கிரியேட் ஆச்சு. ஓகே, ஆனால் இப்போ அது இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரில. வந்தால் சந்தோஷம் தான். ஏன்னா இப்போ டிஸ்கஷன்லாம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இன்னும் வீட்டுக்கு அனுப்பப்படல அப்படிங்கிறப்ப டவுட் இருக்குது. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்ச பிறகு தான் அனுப்புவாங்க, அண்டர்ஸ்டாண்ட். இல்லாட்டி வெளியே லீக் ஆயிரும். வெளியே லீக் ஆனாலும் அந்த ட்விட்டரில் இருக்கக்கூடிய சில மாமாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா லீக் பண்ணிடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயம் தான். பட் இருந்தாலும் சொல்கிறேன், அது இன்னும் லீக் பண்ணாமல் இருந்தாங்கன்னா இன்னும் நம்ம நல்லா நமக்கு ரிவ்யூவர்ஸுக்கு கொண்டாட்டம் தான். ஆனால் அது பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். சரியா? அடுத்து சாண்ட்ரா தான் சீக்ரெட் டாஸ்க் தானே, அதை சொல்லிடலாம்ல, ஜெயிச்சிட்டாங்கல்ல, அது சொல்லக்கூடாதுன்னு தான் ரூல். பிக் பாஸ் தான் ரிவீல் பண்ணணும். ஓகேவா? அது தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் வந்து சாரி கேட்பாங்க. சாண்ட்ரா வந்து ஐயோ நாங்களா சொன்னோம் அப்படின்னு. அப்படி கிடையாது. நீங்கள் சீக்ரெட் டாஸ்க் பண்ணுங்க. நீங்கள் சீக்ரெட் டாஸ்க்குன்னு பண்ணிட்டு ஒரு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தீங்க உள்ள புருஷனும் பொண்டாட்டியும். சரியா? அது தப்பு தான். நீங்கள் சீக்ரெட் டாஸ்க் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணி முடிச்சிட்டீங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது விளையாண்ட விதம் அப்படிங்கிறது தவறு, அதை நார்மலைஸ் பண்ணாதீங்க யாருமே. சரியா? அதுக்காக இவங்க ரிவீல் ஆனால் கூட சாண்ட்ரா சாரி சாண்ட்ரா உன்னை போய் நான் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் சொல்லிட்டேன் அப்படின்னு கிடையாது. நிஜமாவே ஒஸ்ட் பெர்ஃபார்மர் தான். கமருதீன் பிரவீன் ராஜ் அந்த ப்ராங்க் பண்ணதும் வந்து கேவலமாக தான் இருந்தது, அதை வச்சு நாமினேட் பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ இவங்க ஆடினாங்கல்ல ஒரு கேடு கட்ட கெஸ்ட்டை தும்புறது, கெஸ்ட்டு மூஞ்சில் போய் பக்கத்தில் இந்த மாதிரி சட்னிக்குள்ளே முடி முடிஞ்சு சொல்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டர்ட்டி கேம் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, கண்டிப்பாக இவங்களுக்கு ஒஸ்ட்டுங்கிறது ஓகே தான், it's not bad. அதாவது ஒஸ்ட்டு கொடுக்கக்கூடாது அப்படி எல்லாம் ஃபீல் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் விட்டுட்டு இருக்காங்க. அப்படிலாம் ஒரு வெங்காயம் கிடையாது, ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு தான். சரியா? அது சீக்கிரம் டாஸ்க் போடுறப்ப எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கும், ஒரு க்ளோ இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க அந்த ஒரு விஷயம் தான் இருக்கும் தவிர அதுக்காக நான் ஒஸ்ட்டு நான் கொடுத்தோம் சாரி அப்படிலாம் கேட்க மாட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.